ஸோ ரெண்டாவது பில்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 104 வருஷம், 104 years old building, hydraulic power house அப்படிங்கிறது. இப்போ கூட நீங்கள் போர்ட் போனீங்கன்னா அது இருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா it is a stone building, port அத்தாரிட்டியில் இருக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா 59.74 square feet இருக்குது. அந்த டோட்டல் பரப்பளவு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பரப்பளவு இது. This was so board அத்தாரிட்டியோட total estimate பார்த்தீங்கன்னா 4.9 க்ரோஸ் வந்து போர்ட் அத்தாரிட்டி கொடுத்துருக்காங்க டு பிடபிள்யூடி. பிடபிள்யூடி வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து 2.4 வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து டோட்டலாக இப்போது இதில் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மெரன்டைன் மியூசியம் ஒன்று கட்ட போகிறாங்க. ஸோ அது வந்து பில்ட் பண்ண போகிறத வந்து பிடபிள்யூடி இங்கே போர்ட் அத்தாரிட்டியோட பெர்மிஷனோட. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் இருக்கிற, பல்லவாஸ் காலத்தில் இருக்க ஒரு மியூசியம் வந்து இருக்கும். அவங்க அங்கே அப்போ யூஸ் பண்ண ஆயுதங்கள் அது எல்லாமே அதில் இருக்கும். ஸோ ஒரு மியூசியம்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ இதுதான் வந்து ரெண்டு historic buildings which is going to be renovated. ஒரு வரலாற்று நிறைஞ்ச ஒரு பில்டிங், அதை வந்து புதுப்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் போவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.